இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சேலம் குகையில இருக்கிறோம். எதுக்காக இங்க வந்திருக்கோம் நீங்க பாத்தீங்கன்னா, ஸ்ரீ சாய் ஏஜென்சி வந்து ஐ பிளஸ் ஓட டிஸ்ட்ரிபியூட்டர். நேரா உள்ள வாங்க, இங்க ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடக்க போகுது. அதை காமிக்கிறதுக்காக தான் இப்ப நம்ம உள்ள போயிட்டு இருக்கிறோம். எதுக்காக இங்க சேலத்துக்கு இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரோட்டுல ஐ பிளஸ் வேற லெவல்ல கலக்கிட்டு இருக்கிறோம். பிரைன் மாஸ்டர் வந்து இன்னைக்கு வந்து நம்ம கூட வந்தது பெரிய விஷயம். பிரைன் மாஸ்டர் முதல்ல உங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இங்க நீங்க பாத்தீங்கன்னா சேலத்துல அஞ்சு மாசமா ஆயிரம் டிவி வித்திருக்காங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது டிவி வித்து இன்னைக்கு ஆயிரமாவது டிவி வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு கஸ்டமர் வாங்க வந்திருக்காங்க. முதல்ல இந்த கம்பெனியோடைய ஸ்ரீ சாய் ஏஜென்சி கம்பெனியோடைய முதலாளி ஆனந்த் அவர்களுக்கு நம்ம வந்து இந்த ஒரு பொன்னாடை போத்த போறோம். வாங்க தலைவரே, உள்ள போலாம். அண்ணா வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? முதல்ல உங்களுக்கு வந்து ஒரு பொன்னாடை போத்தி எங்க ஐ பிளஸ் சார்பாக நாங்க வந்து உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். இந்தாங்க குடிங்க. ஆயிரம் டிவி வாங்க போற கஸ்டமர் உள்ள இருக்காரு. வாங்க நம்ம அவரையும் பார்ப்போம். உள்ள போலாம் வாங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வாங்க. Fine sir.
எப்படி சார் நீங்க ஸ்ரீ சாய் மார்க்கெட்டிங் வந்து நீங்க ஆயிரமான டிவி வந்து வாங்குறது நீங்க அதிசயமா நீங்க வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னைக்கு நீங்க அதிர்ஷ்டசாலி நினைக்கிறேன் நானு.
இல்லை, இந்த கிளாரிட்டியோட தான் வந்தேன் சார்.
ஓகே, இது எப்படி உங்களுக்கு தெரியும் இங்க டிவி இருக்கிறது?
இவங்க நம்ம ஆனந்த் எனக்கு தெரிஞ்சவர் தான். வந்து சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணதுனால அவர் தெரிஞ்சவர் தான்.
தெரிஞ்சவர் தான். ஓ, very good very good.
எந்த டிவி எடுத்தாலும் அவர்கிட்ட கேட்டால் எல்லாத்துக்குமே தெரியும் அவரு.
Anand எல்லாத்துக்குமே தெரியுமா இருக்குது. ஏன்னா பதினஞ்சு வருஷம் வந்து ஐ பிளஸ் பிராண்டட் ஒர்க் பண்ணிருக்காரு சோனி சாம்சங்ல. அதனால தான் அவரு வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஐ பிளஸ் முழுக்க முழுக்க அவர் வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூமா பண்ணிட்டு இருக்காரு. இதுல என்ன உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல் பாத்தீங்கன்னா, சேலத்தை பொறுத்தளவு மக்களுக்கு வேற லெவல்ல வந்து சர்வீஸ் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. யாரு வேணாலும் இன்னைக்கு வந்து டிவி வந்து வித்தரலாம் ஈஸியா. Any brand, Sony, Samsung, L G, any brand ஈஸியா வித்தரலாம். பேஸ்மெண்ட் சர்வீஸ்னு ஒண்ணு இல்லைன்னா சேல்ஸ் பண்றது அர்த்தமே கிடையாது. ஐ பிளஸ் பொறுத்தளவுக்கு வேற லெவல்ல சர்வீஸ் இருக்கு எங்ககிட்ட. நாங்க சர்வீஸ்ல சக்சஸ் ஆனங்காட்டி தான் இன்னைக்கு இந்தியா லெவல்ல சேல்ஸ்ல சக்சஸ் ஆயிருக்கோம். மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி நாங்க கொடுக்குறோம். எந்த டிவி ப்ராப்ளம் ஆனாலும் சரி, நீங்க எடுத்த இடத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துருங்க. உங்க வீடு தேடி ஃப்ரீ டெலிவரி நாங்க வேற டிவி டூ டேஸ்ல கொடுத்துருவோம். இதுதான் நீங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய சக்சஸ்ஃபுல்லு. தயவு செய்து மக்களே, நிறைய டூப்ளிகேட் டிவி சேலத்துல ஓடிட்டு இருக்கு, வாங்காதீங்க. டெல்லியில இருந்து வாங்கிட்டு வந்து பேரு போட்டு என்னென்னமோ விற்கிறாங்க, அதெல்லாம் வாங்காதீங்க. ஐ பிளஸ் பொறுத்தளவுக்கு India the make in இந்தியான்னு சொல்லுவாங்க. நானும் ஃபாரின்ல வாங்கி தான் இந்தியால அசம்பிள் பண்றோம். வேற லெவலுக்கு போயிட்டு இருக்கு. சேலத்துல வந்து யாருக்கெல்லாம் டிவி வேணுமோ நீங்க தாராளமா வந்து ஸ்ரீ சாய் ஏஜென்சில நீங்க வாங்கலாம். கண்டிப்பா நீங்க வாங்குங்க. ஒவ்வொரு வீட்டிலையுமே ஐ பிளஸோட டிவி தான் இருக்கணும்னு எங்களுடைய ஆசை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடியறக்குள்ளார சேலம் ஃபுல்லா இங்க பாருங்க எவ்வளவு கிளாரிட்டியா இருக்கு. சேலம் ஃபுல்லா ஐ பிளஸ் டிவி ஒவ்வொரு வீட்லயுமே இருக்கும். நேரா நீங்க பாருங்க, வெப் ஓஎஸ் ஐ பிளஸ்ல வந்து வெப் ஓஎஸ் லான்ச் பண்ணிருக்கிறோம். வேற யாருக்கிட்டையுமே வந்து இருக்காது. எல்ஜியோட ஒரிஜினல் பேனல் வித் வாய்ஸ் ரிமோட்டோட வரும். இதோட ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு போன் மட்டும் இல்ல, ஆப்பிளோட எல்லா போனுமே இதுல வந்து நம்ம வந்து பேர் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்டுல வந்து இருக்கிற டிவிய ஆப்பிள் வந்து பேர் பண்ண முடியாது. ஆனா வெப் ஓஎஸ்ல எல்லா மொபைலுமே நம்ம பேர் பண்ணிக்கலாம். த்ரீ இயர்ஸ் கேரண்டி. இதுல இன்னொன்னு உங்களுக்கு சொல்ல போனா ஆடியோ டால்பியா சவுண்ட் வேற லெவல் இருக்கும். நேரா நீங்க வந்து சாய் ஏஜென்சிக்கு வாங்க, சேலத்துல இருக்கிற குகைக்கு வேற லெவலுக்கு நீங்க வாங்கிட்டு போவீங்க. கம்பல்சரி நீங்க வந்து இந்த யூடியூப் பார்த்துட்டு வந்து டிவி ஆர்டர் கொடுங்க. இங்க வேற லெவல்ல வந்து ஃபைனான்ஸ் ஆப்ஷன் வச்சிருக்காங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை, வரும்போது ஏகப்பட்ட கஸ்டமர் வந்து ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா டிவிக்குமே இந்த சாய் ஏஜென்சியில வந்து ஃபைனான்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு. நன்றி, வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் ஆண்ட்ராய்டு டிவி பார்த்துட்டு இருந்தோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வெப் ஓஎஸ்ல ஐ பிளஸ் வந்து வேற லெவல்ல வந்து ஃபார்ட்டி த்ரீ இன்ச்ல இருந்து எயிட்டி சிக்ஸ் இன்ச் வரைக்கும் வெப் ஓஎஸ்ல எல்ஜி கம்பெனி கூட சேர்ந்து இணைந்து ஐ பிளஸ் வந்து பய பயணிச்சுட்டு இருக்கு. டிவி ஆன் பண்ணா ஐ பிளஸ் ஓட லோகோ த பவர்டு பை எல்ஜினே வரும். வேற லெவலுக்கு வந்து நாங்க போயிட்டு இருக்கிறோம். இனி வரக்கூடிய காலத்துல ஒவ்வொரு வீட்லயுமே ஐ பிளஸ் தான் இருக்கும்னு முதலே சொன்னேன். இந்த சேலம் மக்கள் குகையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஃபர் நான் இப்ப சொல்ல போறேன். உங்க வீட்டுல இருக்கிற பழைய டிவி ஓடிட்டு இருந்தாலும் சரி, உடஞ்சிருந்தாலும் சரி, நேரா எங்க கம்பெனி கொண்டு வாங்க. அந்த டிவி பாருங்க, ஒரு கஸ்டமர்ஸ் வந்து இப்பதான் நான் இருக்கும்போது வந்து டிவி வந்து கொடுத்துட்டு வேற டிவி எடுத்துட்டு போனாரு. இந்த டிவி எல்லாம் பார்த்து ஆதி காலத்து பிராண்டு பிராண்டு வந்து பாத்தீங்கன்னா super brand, Sony original brand. இந்த டிவி வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டுட்டு ஐ பிளஸ் ஓட ஒரிஜினல் டிவி வந்து வாங்கி போயிருக்காங்க. உங்ககிட்ட இருக்கிற என்ன கண்டிஷன் இருந்தாலும் சரி, எல்இடி எல்சிடி என்ன கண்டிஷன் இருந்தாலும் சேலத்துல ஐ பிளஸ் ஷோரூம் கொண்டு வாங்க. நாங்க உங்களுக்கு நல்ல விலைக்கு டிவியை எடுத்துட்டு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட நீங்க ஐ பிளஸ் டிவியை சந்தோஷமா எடுத்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.
இப்ப நம்ம எங்க இருக்கிறோம் பாத்தீங்கன்னா, ஆயிரம் டிவி வாங்கின ஒரு கஸ்டமருக்கு டிவி கொடுக்க போறோம். அது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, கேக்கு வெட்டி ஐ பிளஸ் வந்து கொண்டாட போகுது. இந்த நல்ல ஒரு தருணத்துல எல்லாருமே இதே மாதிரி என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் தமிழ்நாடு அண்ட் கேரளாவில இதே மாதிரி சூப்பரா நீங்க சேல்ஸ் பண்ணுங்க, ஐ பிளஸ் சப்போர்ட் கொடுங்க. இப்ப ஆனந்த் சார் அவங்க டீம் வந்து இந்த கேக்கை வந்து இப்ப வெட்ட போறாரு. பரவாயில்ல சார், மெழுகுவர்த்தி பத்த வச்சா வந்து நமக்கு வந்து டைமிங் ஆயிரும். அதனால நானும் அவரும் சேர்ந்து வாங்க சார், வாங்க வாங்க வாங்க, ஜோரா கை தட்டுங்க மக்களே. ஆனந்த் சாருக்கு வந்து ஐ பிளஸ் சார்பா ஆனந்த் சாருக்கு இந்த கேக்கை வந்து நான் கொடுக்குறேன். வேற லெவல்ல கம்பெனி போயிட்டு இருக்கு. கஸ்டமர் வந்து எனக்கு அவர் கொடுக்குறாரு, ரொம்ப நன்றி. இப்ப நம்ம கஸ்டமருக்கு வந்து இப்ப டிவி கொடுக்க போறோம். சார் வாங்க சார். தௌசண்ட் ஆயிரம் ஆயிரம் டிவி வந்து குகையை சேர்ந்த நண்பருக்கு நம்ம கொடுக்குறோம். இவர் தான் அந்த லக்கி வின்னர். உண்மையாலுமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ஸ்ரீ சாய் ஏஜென்சி வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. உங்களுக்கு என்ன யூடியூப் மூலியமா நான் உங்களுக்கு சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கேன், ஐ பிளஸ் ஏன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி. ஐ பிளஸ் தான் தரம், மூணு வருடம் கேரண்டி கொடுக்குறோம். மீண்டும் மீண்டும் இதை சொல்ற காரணம் என்ன, தரம் கொடுத்தாலும் ஐ பிளஸ்லயுமே சின்ன சின்ன ப்ராப்ளம் உங்களுக்கு வரும். பட் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்னாவே ப்ராப்ளம் தான். நீங்க எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. டோட்டலா வந்து ஐ பிளஸ்ல புதுசா நாங்க வந்து வெப் ஓஎஸ் சொல்லி போட்டு லான்ச் பண்ணிருக்கோம். இங்க வாங்க காமிக்கிறேன். வெப் ஓஎஸ், இந்த வெப் ஓஎஸ் ஓட கிளாரிட்டி நீங்க பாத்தீங்கன்னா கட் பண்ணிக்கப்பா, இதை எடுத்துறாங்க. ஏன்டா இது?